அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த படங்களை பார்ப்போம். இதிலே ஒருவர் உணவை குப்பை தொட்டியிலே கொட்டுகிறார். இன்னொரு படம் குப்பை தொட்டி உணவினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு கீழே உண்பதற்கு உணவில்லாமல் இருக்கின்ற ஒரு ஏழை சிறுவன். இந்த படத்தை பார்க்கும்போது உண்மையாகவே நமக்கு மன வேதனை ஏற்படுகிறது. இப்படி உலகத்திலே பசியோடு இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது தங்களுடைய தேவைக்கு மேல் இருக்கக்கூடிய உணவை பலர் குப்பை தொட்டிகளிலே சாலைகளிலே தூக்கி வீசுகிறார்கள். இன்றைக்கு உணவை வீசுகின்ற, உணவை வீணாக்குகின்ற அந்த உலக மதிப்பை நாம் பார்க்கும்போது ஏறத்தாழ எண்ணூறு டன் உணவுகள் ஒரு ஆண்டுக்கு உலகம் முழுவதும் வீணாக வீசப்படுகிறது, குப்பை தொட்டியிலே போடப்படுகிறது. அருமையான சகோதர சகோதரியே, நாம் சில ஹோட்டல்களிலே போய் சாப்பிடும்போது பார்த்தால் ஒரு சில சாப்பாட்டை கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு மீதியை அப்படியே இலையை மூடிவிடுவார்கள். நான் யோசிப்பது உண்டு, அந்த சர்வர் உணவை பரிமாறும் போதே எனக்கு கொஞ்சமாக கொடுங்கள் என்று கேட்டு கொஞ்சமாக வாங்கி எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டு இலையை மூடலாம். அது நல்ல பழக்கம். ஆனால் ஒரு சிலர் எல்லாவற்றையும் வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு இலையை மூடுவார்கள். இது எல்லா இடங்களிலேயும் இன்றைக்கு காணப்படுகின்ற ஒரு கொடுமையான செயல். இப்படி உணவை வீணாக்குகிறவர்கள் இந்த உலகத்திலே உணவில்லாமல் மக்கள் வாழ்கின்றார்கள் என்பதை ஒருபோதும் நினைப்பதில்லை. அவர்கள் அப்படி நினைத்திருந்தால் நினைத்தால் இப்படி உணவை வீணாக்கவே மாட்டார்கள். இப்படிப்பட்ட உணவை வீணாக்குகிறவர்களே நாமும் இருந்திருக்கிறோமா?
நம்முடைய உணவை தேவைக்கு மேல் வாங்கி அதை குப்பை தொட்டியிலோ அல்லது வீதியிலோ தெருவிலோ நாம் கொட்டி இருக்கிறோமா? அல்லது இன்றைக்கும் அப்படிப்பட்ட செயலை செய்கிறோமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். ஒரு பக்கத்தில் ஏழை மக்கள் உணவில்லாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நீங்களும் நானும் நமக்கு உணவு இருக்கிறது என்று அதற்காக தேவைக்கு மேல் வாங்கி அதை சாப்பிடாமல் கொட்டுவது நல்லதல்ல. நீங்களும் நானும் கொட்டுகிற குப்பை தொட்டியிலே போடுகின்ற அந்த உணவு எத்தனையோ பேருடைய பசிக்கு உணவாக இருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் உணவை குப்பை தொட்டியிலே போடுவதற்கு முன்னதாக இந்த உணவு பசியில்லா பசியோடு இருக்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு உணவாக இருக்க வேண்டியதை நான் கொட்டுகிறேனே என்ற குற்ற உணர்வு நமக்குள்ளாக வந்தால் நல்லது. அப்படிப்பட்ட ஒரு குற்ற உணர்வு வந்தால்தான் நமக்குள்ளாக ஒரு மனமாற்றம் ஏற்படும். இப்படி தேவையில்லாமல் உணவை கொட்டுகின்ற அந்த தீய பழக்கமும் நம்மை விட்டு நீங்கும். எனவே நீங்களும் நானும் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிறோம். முதலாவது, நாம் இந்த நாளிலிருந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் எந்த உணவையும் நான் அதிகமாக வாங்காமல், அப்படி வாங்கி சாப்பிட முடியவில்லை என்று சொல்லி குப்பை தொட்டியிலே நான் கொட்ட நினைக்காமல் இருப்பேன் என்ற ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்போம். இப்படி ஒவ்வொருவரும் இந்த முடிவை எடுத்தால் யோசித்து பாருங்கள், ஒரு வருடத்திலே கொட்டப்படுகின்ற, குப்பை தொட்டியிலே கொட்டப்படுகின்ற, தெருக்களிலே கொட்டப்படுகின்ற, தேவையில்லை என்று சொல்லப்படுகின்ற எண்ணூறு டன் உணவு பதார்த்தங்கள் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுக்கு அது உணவாக இருக்கும். எனவே இந்த நாளிலே நீங்களும் நானும் ஒரு தீர்மானம் செய்வோம். எந்த காரணத்தை முன்னிட்டும் நான் அதிகமாய் உணவை வாங்க மாட்டேன். நான் வாங்கின உணவை சாப்பிடுவேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் அதை நான் குப்பை தொட்டியிலே போடுவதற்கு நான் ஒருபோதும் நினைக்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு முடிவெடுப்போம். நான் நம்முடைய வேத புத்தகத்தை படிக்கும்போது பழைய ஏற்பாட்டிலேயும் புதிய ஏற்பாட்டிலேயும் ஏராளமான இந்த உணவு உணவை பற்றிய காரியங்கள் இருக்கின்றன.
எல்லாவற்றையும் இன்றைக்கு நான் சொல்ல முடியாது. நீங்களும் நானும் வேத புத்தகத்தை படிக்கிறவர்கள். அப்படி படிக்கும்போது இந்த உணவை பற்றிய காரியங்கள் எங்கெங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் படிக்கும்போது அதை சற்று சிந்தித்து பாருங்கள். நான் இன்றைக்கு ஒரு சில வசனங்களை மட்டும் நான் சொல்கின்றேன். பழைய ஏற்பாட்டிலே ஒரு வசனத்தையும் புதிய ஏற்பாட்டிலே ஒரு வசனத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே கர்த்தராகிய கடவுள் சொல்கின்றார், உண்ண உணவில்லாமல் இருக்கிறவர்களுக்கு உண்ண கொடுப்பதுதான் கடவுளுக்கு பிரியமானது என்று சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, இந்த உலகத்தை படைத்தவர், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பலவிதமான உணவுப் பொருட்களை உருவாக்கினவர், அவருடைய விருப்பம் என்ன? உண்ண உணவில்லாதவர்களுக்கு உண்ண கொடுப்பதுதான் கடவுளுடைய விருப்பம் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கடவுள் நமக்கு சொல்கிறார். புதிய ஏற்பாட்டிலே நம்முடைய அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அதற்கு முந்தைய வசனங்களையும் கூட நாம் படிப்போம் என்றால், ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் வைத்து ஆண்டவர் அற்புதம் செய்து ஐயாயிரம் ஆண்கள் மட்டும் புசித்தார்கள். பெண்களும் குழந்தைகளும் சேர்த்தால் இன்னும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வயிறார திருப்தியாக சாப்பிட்டார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பனிரெண்டாம் வசனத்திலே, யோவான் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களை பார்த்து, மீதியான உணவு எதையும் நீங்கள் வீணாக்காதபடி எல்லாவற்றையும் சேர்க்க சொல்லுகின்றார். பதிமூன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய சீடர்கள் மீதியான உணவுகளை எல்லாம், உணவு பதார்த்தங்களை எல்லாம் சேர்த்தார்கள். பனிரெண்டு குடைகளிலே அதை சேர்த்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரனே சகோதரியே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உணவை வீணாக்க விரும்புகிற ஒருவர் அல்ல. உணவை வீணாக்க கூடாது என்று சொல்லி நமக்கு ஆலோசனையையும் புத்திமதியையும் சொல்கிறார். எனவே நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள். இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னவனமாக ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தையின்படி ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஒரு தீர்மானத்தை எடுப்போம். இனிமேல் மீதியான உணவை நான் எந்த வகையிலும் வீணாக்காமல் அதை சேமித்து உணவு இல்லாமல் கஷ்டப்படுகிற மக்களுக்கு அவருடைய பசிக்கு உணவாக நான் கொடுப்பேன் என்று ஒரு முடிவெடுத்து வாழ்வோம். உணவை வீணாக்காமல் இருப்போம். அதிகமான உணவை பெற வேண்டுமே என்று சொல்லி பெற்று சாப்பிட முடியாமல் வீணாக்கி விடாமல் இருப்போம். மீதி உணவு இருக்கிறது என்று சொன்னால் அந்த உணவு பசியோடு இருக்கக்கூடிய மக்களுடைய உணவு என்று சொல்லி முடிவெடுத்து பசியோடு இருக்கிற மக்களை தேடிக்கூட போய் அந்த உணவை நாம் கொடுக்கும்போது, ஒருவருடைய பசியை நாம் மாற்றும் போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தை, நான் பசியாய் இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள், நான் தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள் சொல்லி மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே சொல்கிறாரே. அப்படிப்பட்ட செயல்களை செய்தவர்களை ஆண்டவர் தம்மோடு பரலோக வாழ்வில் இருக்கும்படியாக அழைக்கிறாரே. உலக தோற்றம் முதல் உங்களுக்காக ஆயத்தம் செய்யப்பட்டிருக்கிற அந்த அரசிலே நீங்கள் என்னோடு வந்து சேர்ந்து மகிழ்ந்து வாழுங்கள் என்று சொல்லி நம்மை அழைக்கிறார். எனவே வீணான வீணாய் போகின்ற உணவுகளை நாம் கொட்ட வேண்டாம். அதை பசியோடு இருக்கிற யாருக்காவது நாம் கொடுப்போம். அப்படி நாம் கொடுக்கும்போது ஒன்றை நாம் யோசிக்கலாம், இந்த பசியோடு இருக்கக்கூடிய இவருக்கு நான் கொடுக்கும்போது நான் என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையின்படி நான் செய்கிறேன். பசியோடு இருக்கிற இவருக்கு நான் கொடுக்கும்போது பசியோடு இருக்கிற ஒரு மனிதனை நான் உண்பித்து அவருடைய பசியை போக்கும்போது ஆண்டவர் இயேசுவின் விருப்பத்தை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி அப்படிப்பட்ட எண்ணத்தோடு இந்த உலகத்திலே வாழ்வோம். இப்படி நாம் வாழ்வது மூலமாக, இப்படிப்பட்ட நல்ல செயல்களை நாம் செய்வதன் மூலமாக நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை நாம் இந்த உலகத்தில் சாட்சியாக வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.